بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் என்ற திருப்பெயரை கொண்டு இதை நான் ஆரம்பிக்கிறேன். அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, திருமறை குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளிலும் எல்லா வகையான பாவங்கள் பற்றியும் விலாவாரியாக தெல்ல தெளிவாக தேவைப்பட்ட கடுமையான எச்சரிக்கைகளோடு நாம் பார்க்க முடியும். சில பாவங்கள் பகிரங்கமாக வெளியே தெரிந்து விடும். கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, கற்பழிப்பது, வட்டி வாங்குவது, லஞ்சம் வாங்குவது, பீடி சிகரெட் குடிப்பது குடிப்பது சாராயம் குடிப்பது போன்ற பாவங்கள் பகிரங்கமாக வெளியில் தெரியும் பாவங்கள். சில பாவங்கள் அப்படி வெளியே தெரியாது, ஆனால் நம்மிடத்தில் குடிகொண்டு நம்மளை நாசமாக்கி விடக்கூடிய பாவங்களும் இருக்கின்றன. தற்பெருமை கொள்வது, பொறாமைப்படுவது, பேராசை கொள்வது, வஞ்சகம், சூது, கபடு, கர்வம், ஆணவம், இது போன்ற சில பாவங்கள் நம்முடைய உள்ளத்திலிருந்து நம்மளை கெடுத்து குட்டிச்சோறாக்கிவிடும். இது போன்ற பாவங்களையும் திருமறை குர்ஆனிலும் நபிகள் பெருமானுடைய வழிமுறைகளும் கடுமையான எச்சரிக்கைகள் இருப்பதை நாம் பார்க்க முடியும். இதில் நம் போன்ற ஏகத்துவ கொள்கை உடையவர்களை கூட இந்த போன்ற பாவங்கள் ஆட்டி படைப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, பிறருக்கு நாம் உபதேசம் செய்வோம், அந்த வசனத்தில் நமக்கு என்ன என்பதை கவனத்தில் கொள்ள மாட்டோம். அது நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பலகீனம். அது குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் அல்லாஹு கஃபூருர் ரஹீம். இந்த வசனத்தை நாம் பல இடங்களில் பேசியிருக்கிறோம். இது எதுக்கு பெரும்பாலும் பேசுவோம்? நபியை பின்பற்ற வேண்டும், இமாம்களை பின்பற்றக்கூடாது. இதுக்கு தான் நம்ம இதை பெரும்பாலும் எடுப்போம். ஆனா இது மட்டும்தான் அது சொல்லுதுன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்வது என்ன என்று சொன்னால், இதையும் சொல்லுது. நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தால், அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமானால், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் நபியாகிய என்னை பின்பற்றுங்கள் என்று நபியை நீ கூறிவிடு. இது வசனம். அப்ப மற்றவர்களை பின்பற்றக் கூடாது என்பது எவ்வளவு முக்கியமோ அது போன்ற ஒரு முக்கியம் நபியை நாம் பின்பற்றுவது என்பது. பின்பற்றுவதுனா என்ன? தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜகாத் கொடுக்கிறது அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். இது மட்டும்தான் பின்பற்றுவதா? ஏகப்பட்ட விஷயம். இருபத்தி மூணு ஆண்டு காலங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் பின்பற்றத்தான் வேண்டும் மார்க்கம் என்ற பெயரில். அதில் மிக முக்கியமாக எது நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் பெருமானார் தடுத்தார்களோ அதில் கவனமாக இருப்பது.
இது நம்மிடத்தில் பெரும்பாலும் இல்லாமல் போய்விட்டது. அதுல வர முக நான் ஏற்கனவே சொன்ன கண்ணுக்கு தெரியாத பாவங்கள், பொறாமைப்படுவது, பேராசை கொள்வது, தற்பெருமை கொள்வது, வஞ்சகம் செய்வது, சூது, கபடு, கர்வம், இதுவெல்லாம். இதில் மிக முக்கியமான இடத்தை பெறுவது எது என்று சொன்னால் ஒருவனை நாசமாக்குவது தற்பெருமை. இந்த தற்பெருமை ஒருவனை அழித்து நாசத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். ஏனென்றால் தற்பெருமை என்பது அது தனிப்பட்ட இறைவனின் குணம். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹதீஸ்ல வருது, நான் தான் தற்பெருமை கொள்ள வேண்டும். அவன் குணம் அது. இறைவன் அகந்தை, ஆணவம், தற்பெருமை எல்லாம் இறைவன் தான் கொள்ளணுமாமா. அப்படின்னா என்ன? என்ன மிஞ்சின ஆள் இல்லைன்னு நினைக்கிறதான தற்பெருமை. அது அல்லாஹ் ஒருவன் தானே. தற்பெருமைங்கிறது என்ன? நம்மள்டேவா என்ன மிஞ்சிடுவானா? இதை அல்லாஹ்வை தவிர யாரும் கேட்க முடியாது. அதனால படைத்த ரப்புல் ஆலமீன் தற்பெருமை கொள்ளலாம். அந்த தற்பெருமை விஷயத்தில் நம்மகிட்ட வந்துட்டா ஒரு வகையில் தன்னை மறைமுகமாக நாம் இறைவன் என்று கருதுகிறோம். நம்மளுக்கு வேணும்னு இல்லை. அதனால இந்த விஷயத்தில் இது பெரும்பாலும் தற்பெருமை எதில் உருவாகிறதுங்கிற சில விஷயங்கள் நம்ம பார்ப்போம். எதுல உருவாகும்? நீங்க ஒரு வசனம் கேள்விப்பட்டிருப்பீங்க, வயின் தாயிஃபத்தானி மினல் முஃமினீன இக்ததலு ஃபஅஸ்லிஹு பைனஹுமா. ஈமான் கொண்டிருக்கக்கூடிய சாரார்களுக்கு மத்தியில் ரெண்டு குரூப், ரெண்டு பேருமே அல்லாஹ் நம்புறான். அது எந்த இயக்கமாக இருக்கட்டும், எந்த ஜமாத்தாக இருக்கட்டும், எந்த ஊராக இருக்கட்டும், எந்த கிளையா யாராக இருக்கட்டும், ஒரு சின்ன குடும்பமாக கூட இருக்கட்டும், ஈமான் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வை நம்பக்கூடிய ரெண்டு குரூப் எதிர்த்து நிற்கிறது, சண்டை பிடிக்குது. அப்படி வச்சுக்கிடுங்க. ஈமான் கொண்டிருப்பவர்களில் இரண்டு சாரார் சண்டை போட்டுக் கொண்டால் ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, இருவர்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள். இது யார் முயற்சி பண்ணணும்? ஒண்ணு கவர்மெண்ட் இருந்தா அதை நடத்தும், கவர்மெண்ட் அதை செய்யும். கவர்மெண்ட் இல்ல, நடுநிலையா உள்ளவங்க அதை செய்யலாம். சேர்த்து வைக்க கூடாதுன்னு இல்லை, அதுக்கு ஒரு கவர்மெண்ட் வேணும்னு தேவையில்லை. ஒரு குடும்பத்துக்குள்ள சண்டை வருதுன்னு சொன்னா சேர்த்து வைக்க நடுநிலையா ரெண்டு பேர்த்தையும் இல்லாம செய்யலாம்ல. இந்த வசனம் எப்ப இறங்குதுன்னு நீங்க பார்க்கணும். இந்த வசனம் எப்ப இறங்குச்சு தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய ஆரம்ப காலகட்டத்தில் ஓரளவு மக்கள் மத்தியில இஸ்லாமிய செல்வாக்கு ஓரளவு வளர்ந்த பிறகு ஒரு ஏரியாவில மக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அன்சாரிகள் இருக்கிறாங்க, மக்காவில் இருந்து வந்தவர்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் இருக்கும் பொழுது அந்த ஏரியாவில் அப்துல்லா இப்னு சலூல்னு ஒரு ஆள், அவன் ஒரு முக்கிய பிரமுகர், விஐபின்னு சொல்றாங்களா இல்லையா, முக்கிய தலைவர், அந்த ஏரியா வட்ட செயலாளர், மாவட்டம் என்னமோ வச்சுக்கிறோங்க, ஏதோ ஒரு குரூப்ல அவன் முக்கிய ஆளா இருக்கான் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல். இவன் என்ன செய்யறான்? நபிகள் பெருமானார் வந்த உடனே அவனுக்கு கடுப்பாகுது.
ஏன் கடுப்பாகுதுன்னு சொன்னா, அந்த மக்கள் இவனத்த பெரிய ஆளா நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்துல்லா இப்னு சலூல் தலைவர் முக்கியமான ஆளுன்னு நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது ரசூல்லா இஸ்லாத்தை சொல்ல சொல்ல அவன்கிட்ட உள்ள கூடாரம்லாம் காலியாக ரசூல்லா பின்னால் வர ஆரம்பிச்சாங்க. இந்த கடுப்பு அவனுக்கு இருக்கு. ஒரு ஆளு நேர்மையை சொல்லும் பொழுது ஒரு ஆளு இதை விட்டுட்டு வந்துருவாங்கல்ல. இப்ப ரசூல்லா வரும்பொழுது என்ன செய்றான் இவன், நத்ரு ஹிமாரக்க ஹிமாரிக்க ரசூல்லா அப்படி வர்றாங்க, சீ அதான் கழுத நாத்தம் தாக்கல அப்படிங்கிறான் ரசூல். அதாவது ரசூல்லா ஏறி வரக்கூடிய கோவேரி கழுதை இருக்குல்ல, அவன் என்ன சொல்றான்னா, இத மறைமுகமாக எதுல ஒரு ஆளுக்கு கோபம் வருமோ அதை சொல்றது. நாத்தம் கோவம் யாருக்கு வரும்ல, இது வேணும்னே கழுத நாத்தம் தாங்கல அப்படின்னு ஒரு ஆள் வந்து மறைமுகமாக சாடி பேசுவது விஷ கிருமி அவன். நத்துர ஹிமாரிக்க உன் கழுத நாத்தம் தாங்கலன்று மூக்க பிடிச்சி இப்படி நாட்டலாம் ரசூல்லாவை. அங்க ஒரு அன்சாரி தோழர் இருந்தார். அன்சாரி தோழர் ரசூல்லா குரு இஸ்லாத்துல ஏத்துக்கிட்டவர். அவர் சும்மா இருக்காம நினைஞ்சாரு, அத்தியபு ஹிமார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தியபு மின்க, உன் மேல உள்ள நாத்தத்தை விட ரசூல்லா மனம் நல்லா தான் இருக்குங்கிறார். ரசூல்லா கூத கழுத மனம், ரசூல்லாவுடைய கழுத மனம் உன் மேல உள்ள நாத்தத்தை விட தேவையில்லைங்கிறார். இது புகாரில் இருக்கக்கூடிய சம்பவம். பிரச்சனை ஆயிடுச்சு. அவன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம ஆரம்பிச்சான் அவன். பிரச்சனை ஓவர் ஆயிடுச்சு. ஓவர் ஆனா கொஞ்ச நெஞ்ச அடியில செருப்பு கொண்டுலாம் செரு செருப்பு இந்த அரசியல்வாதி கூட்டங்கள் அடிதடி நடக்கும், அது மாதிரி தான். செருப்பு கொண்டு ஒரு ஆள் ஏறாத, கட்டையை கொண்டு ஏறினா கள்ள தூக்கி வீசான், அடிதடினா பயங்கரமான அடிதடி. அந்த மாதிரி நேரத்துல தான் இந்த வசனம் இறங்குச்சு. ரெண்டு பேரும் அடிச்சதும் அடி வாங்கின ரெண்டு பேரும் முஸ்லீம்கள் தான். ஏன்னா அந்த அப்துல்லாஹி இப்னு உபை இப்னு சலூல் இருக்கானே, அவனுக்கு வேண்டிய சில முஸ்லீம்கள் அவங்க இருந்தாங்க. எப்படி நீ வந்து கழுதை விட என் ஆளுடைய மனம் மோசம்னு சொல்லான்னு ஒரு சின்ன பிரச்சனை தான். இவன் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. சரி, அவன் தான் முட்டாத்தனமா உளறான் அப்படின்னு இந்த சஹாபியா சும்மா இருக்கல சும்மா இருக்க கோவம் வந்துருச்சு. உன் நாத்தத்தை விட ரசூல்லா கழுதை நல்லா தாண்டா மணக்கு அப்படின்ட்டு. அது வருத்தான செய்யும் மனுஷன் தானே. இந்த மாதிரி சொல்லுவ தன்னுடைய தலைவரை சொல்லும் பொழுது, தலைவர் கழுதையை சொல்லும் பொழுது உன்னை விட தலைவர் கழுதை தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் இது நடக்குமா இல்லையா? கடுமையான பிரச்சனையாயிருது. அப்ப அடிதடி வெட்டு குத்து அடி பயங்கரமா நடக்கு. அப்ப தாய் பத்தாலி வசனம் இறங்குது. ஈமான் கொண்டிருக்கிறவர்களுக்கு மத்தியில் இரண்டு சாரார்களுக்கு இடையிலே சண்டை ஏற்படுமானால் ஏற்படும். சில பேர் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, பாத்தீங்களா எத்தனை பிரிவாயிடுச்சு, அடுத்தது சண்டை வருது, இது என்ன ஆச்சரியங்கிற. ஒரு குடும்பத்தை அண்ணன் தம்பி கடையில சண்டை வரலையா? ஒரு வீடு ஒரு தாய் தகப்பன் ஒரே கொள்கை ஏத்துக்கிட்ட அண்ணன் தம்பி மத்தியில பிரிவு வருது, சொத்து பிரிவு வருது, அடிதடி வருது. அக்கா தங்கச்சி அக்கா தங்கச்சி பாகம் கட்ட அடிதடி நடக்க நடக்க இல்லையா வீட்டுல? அடே சண்டை சச்சரவு வரும், வராமலாம் இருக்காது. உலகத்து சண்டை சச்சரவு வராம இருக்குமா? ஒரு வீட்டில் வரும், ஒரு தெருவிலே வரும், ஒரு ஏரியா ஊர்ல வரும், ஒரு நாட்டுல வரும், மாநில எல்லாத்துலயும் வரத்தான் செய்யும். நிலவரம் என்ன?
வந்தால் என்ன செய்யணும், அதுதான் மார்க்கம். வராதுங்கிறத நம்ம தேவையில்லாத சென்டிமெண்ட் ஆகாது. அப்பெல்லாம் எங்களுக்குள்ள வராது, வரும், அடிப்பான், மிதிப்பான், பிரச்சனை வரும். ஏன் வராது? காழ்ப்புணர்ச்சி பிறந்த பிறப்புல பொறாமதை எல்லாருக்கும் இருக்க, பேராசை இருக்க, கெட்ட எண்ணம் அது கிடக்கத்தானே செய்து. நல்லவர்களுக்கு வருத, நல்ல ஒழுங்காக இருப்பவர்களுக்கு கூட தன்னை அறியாமல் ஆணவம் அகம்பாவம் தலை தூக்கிறத பார்க்கலாம். நுழையும் பொழுது அழகா நுழைவாங்க, அப்பாவியா நுழைவாங்க. சில பேர் அப்பாவியா அமைதியா ஒண்ணும் தெரியாத கொஞ்சம் பதவியோ காசோ எதனாலும் நீங்க பாருங்க, அது வேண்டாம், உங்களோட சுத்திக்கிட்டு இருப்பாரு. ஒரு கம்பெனில பீடி சுத்திட்டு இருப்பாரு. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அப்பாவி அமைதியா இருப்பாரு. வெளிநாடு போறாரு, போயிட்டு வந்து மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கி பெரிய பங்களா கட்டினாரு. வந்து வந்தோடனே என்ன பேசுற, ஏய் நம்ம நீ யாரு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குமா.
Tamil nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை tamil nadu Thowheed Jamath நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் tamil nadu Thowheed Jamath நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜக்காத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் tamil nadu Thowheed Jamath வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி tamil nadu Thowheed Jamath மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
இது கடையநல்லூர்ல நடந்துச்சு. கடையநல்லூர்ல பாம்புடிக்கிறவன் சொல்லுவாங்க. அது உளுந்து பாம்புடிக்க பீடு பிடிக்கிற மாதிரி பாம்புடிக்கிறது, பாம்புடிக்கிற வேலை. மா ஒரு நாள் ஒரு நாளைக்கு பாம்புடினா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அதனால மூணு பத்து ரூபா மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் மூணு ரூபா அஞ்சு ரூபா கொடுப்பாங்க. இந்த மாதிரி பாம்புடிஞ்ச வேலை பார்த்துக்கிட்டு பாம்புடிக்கிறது பாவாத்துறது இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டு சில ஏரியாக்களை பார்த்திருப்பீங்க. இந்த வேலையை பார்த்துட்டு வெளிநாடு போனான். அவனு பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளம் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு வர்றான். பாம்புடிக்கிற பார்த்து இது என்ன ஏதோ ஒரு மாதிரி அப்படி செய்யறாங்களே அப்படிங்க. அவன் அந்த வேலை பார்த்து முதல் அது அப்படி கொண்டே விட்டுரும். அதாவது.